வணக்கம். செல்வகுமாரின் தற்பொழுது நிலவக்கூடிய கடும் குளிர், நடுங்கும் குளிர் காரணம் என்ன? இந்த குளிர் இடைக்காலம்தான். மீண்டும் ஒரு கனமழை காலம் இருக்கிறது. எப்பொழுது உங்களுக்கு எப்படி மழை? இப்பொழுது இருக்கக்கூடிய குளிர் விலகுவது எப்பொழுது? அதற்கான காரணம் என்ன? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினொன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நான் இந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு முன்பே தலைப்பை பார்த்ததும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் காதில் கேட்டுட்டு தான் இருக்கேன் போற வழியில நிறைய பேர் புயல் குறித்த அச்சம் இருக்கும் பொழுது, சார் மழை எப்போ சார் பெய்யும், சார் மழை பெய்யுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க, அச்சப்பட்டு கொண்டு கேட்குறாங்க. ஆனால் இப்போது கிறிஸ்மஸுக்கு அப்புறம் மழை நிறைய இருக்குங்க. கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் அப்புறம் நிறைய மழை இருக்குங்க, நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குங்க, கண்டிப்பாக மழை இருக்குங்க. அது பொங்கலுக்கு கூட மழை இருக்குங்க, ஜனவரி முதல் வாரத்துலேயும் மழை இருக்குங்க அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், காதிலேயே வாங்க மாட்டுறாங்க. ஏன்னா அவங்க இப்போ வந்து இந்த குளிரில் பழகி போயிட்டாங்க. குளிர் அப்படியே காதில் வாங்கிட்டு சோமாவரம் வருது இல்லை, சோமாவரம், சோமாவரத்தினால மழை இருக்கும். இது சோமாவாரத்தினால் மழை இருக்கும், ரைட்டு. இப்போ வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு கொஞ்சம் பரவலாக டெல்டாவுக்கு கடலோரத்தில் மட்டும் பெய்யக்கூடிய மழை டெல்டாவிற்கு உள்ளேயும் மேற்கேயும் போய் பெய்ய போகுது. தென் கடலோரத்தில் லேசா எட்டி பிடித்த மழை தென் மாவட்டங்களின் உள்ளேயும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் பெய்ய போகுது. பதினாறு பதினேழு பதினெட்டுல ஏதேனும் ரெண்டு நாள். சென்னைக்கு மட்டும் குளிரை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறது. பதினாறு பதினேழு பதினெட்டுல ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் லேசான மிதமான மழைப்பிடிப்பை கொடுக்க போகுது. அப்படியே உள்ளே கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மற்றும் நீலகிரி வரைக்கும் தூறல் சாரல் நனைக்கும் மழை குளிர்கிடையே கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் சில இடங்கள்ல பெய்தது. அந்த இடத்துல மழைமானி இல்லை, அதிகாரப்பூர்வ மழைமானி இல்லை. நாலு பேர்த்த பத்தி அதிகாரப்பூர்வ மழைமானி ஏடபிள்யூஎஸ்ல மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது வேதாரண்யத்தில் நேற்றைக்கு. அப்படியே முத்துப்பேட்டை வரைக்கும் எட்டியது. திருத்துறைப்பூண்டி தொட்டது. வேளாங்கண்ணிக்கு தெற்கேயும் முத்துப்பேட்டைக்கு கிழக்கையும் பட்டுக்கோட்டை கூட லேசாக வந்து தூறல் சாரலை கொடுத்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் போய் லேசாக தூறல் சாரல் கீரனூர் வரைக்கும் கொடுத்துட்டு அப்படியே விலகியது. இலங்கைக்கு நேற்றைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து முல்லைத்தீவிற்கு பதினான்கு சென்டிமீட்டர் நூற்றி நாற்பது மில்லிமீட்டருக்கு மேல் கொடுத்தது நேற்று முன்தினம். நேற்றைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கும் கொடுக்க போகுது. இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
ஆனால் எதுவும் பாதிக்கிற மழை இல்லை. வெடிப்புகளுக்கு இடையே நீர் புகுந்தால் நிலச்சரிவு ஏற்படுத்தக்கூடிய மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கட்டடங்கள் வெடிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த வெடிப்பு நீண்ட தூரத்துக்கு வெளியிலையும் புறப்பகுதிகளிலையும் மலைப்பகுதிகளிலையும் இருக்கும். அந்த வெடிப்பு ஒரே வழியாக ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். அந்த அந்த வெடிப்புக்குள்ளர மலை மீது பெய்யக்கூடிய மழை ஓடோடி வந்து அந்த வெடிப்புக்குள் நுழையும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த வெடிப்பு விரிசலாகி கரைய தொடங்கும், சரிய தொடங்கும். அந்த வெடிப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அதையும் இழுத்துக்கொண்டு இறங்கும். சில இல்லங்களுக்குள்ளாரையும் அந்த வெடிப்பு இருக்கிறது, அதை இழுத்துக்கொண்டு இறங்கும். இந்த முன்னெச்சரிக்கையை முதல்ல தெரிவிக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக மழை பதினாறு பதினேழு பதினெட்டு வரும்பொழுதும் இலங்கைக்கு கனமழை இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் வர்றது இலங்கைக்கு தான் கடக்கும். இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டாவிற்கு தெற்கு புறமாக, இலங்கை மற்றும் டெல்டாவிற்கு தெற்கு புறமாக தென் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் போக போகுது. கடப்பது எங்கேயாக இருந்தாலும் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளாவின் ஒட்டுமொத்த பகுதி, மாகே, ஏனாம், காரைக்கால், புதுச்சேரி உட்பட மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதையும் தாண்டி வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கும் தெற்கு மேற்கு வங்கம், மேற்கு வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு ஓரம், மியான்மர் கரையோரம் கூட போய் மழைப்பிடிப்பை எட்டி பிடிக்கும். அப்படியே சுழன்று வரும். ஆகவே அப்பொழுது இந்த குளிர் என்பது முற்றிலுமாக விலகும். அதுவரை விலகும் விலகும் விலகுன்னு சொன்னாலும் உங்கள் காது ஏற்றுக்கொள்ளாது. வெயிலடித்தால் வெயிலே அடிக்கும் என்ற மனநிலையை போய் கொண்டிருக்கிறீர்கள். மழை மழை என்றால் கேட்க மாட்டீங்க. மழை பெய்து கொண்டே இருந்தா வெயிலடிக்கும் வெயிலடிக்கும்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. ஆகவே வானிலை மாறி மாறி அமையும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படியே அப்பப்போ சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கொள்கிறோம், சூழ்நிலைக்கேற்ப பேசுகிறோம், சூழ்நிலைக்கேற்ப நாம் எல்லாமே நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்கிறோம். ஆக நாம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதையும் வரக்கூடிய நாட்களிலே மழை உண்டு என்பதை நம்பியும், மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் குளம் நிரம்பவில்லையே, ஏரி நிரம்பவில்லையே என்று எதிர்நோக்கி இருப்பவர்கள் அதை நம்பியும், கடலோரத்தில் இப்போ இருக்கக்கூடிய குளிர் இனிமேல் குளிர் தான், இனிமேல் மார்கழியில குளிர் தான், தை வந்தால் இன்னும் குளிர் கூடும், மழையெல்லாம் இருக்காது, நான் பார்த்திருக்கிறேன், எனக்கு வயசு எழுபது, அப்படி இப்படின்னு எல்லா கதையும் சொல்றீங்க. இது ஒட்டுமொத்த சராசரி, இது ஒட்டுமொத்த சராசரி. மார்கழியில் குளிர் என்பது ஒட்டுமொத்த சராசரி, மாசி பனி என்பது ஒட்டுமொத்த சராசரி, குளிருடன் இணைந்த பனிப்பொழிவு என்பது தை மாத வானிலை. இது ஒட்டுமொத்த சராசரி. தை மாதத்திலும் புயலடித்திருக்கிறது, தை மாதத்திலும் பொங்கல் வைக்க முடியாத மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே டிசம்பர் இறுதியிலையும் மழை பொழிந்திருக்கிறது. நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். தென் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய ஒக்கி புயல் எப்பொழுது?
நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல பெரும்பாலான புயல்கள் டிசம்பரில் டிசம்பர் இறுதியிலையும் நடந்திருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்ட வெள்ளப்பெருக்கெல்லாம் டிசம்பரில் தான் நடைபெற்றிருக்கிறது என்பதையும், காற்று சுழற்சிகள் சிறு சுழற்சி கூட நிறைய மழை மழைப்பொழிவுகளை கொடுத்திருக்கிறது என்பதையும், அப்பொழுது குளிர் கட்டுக்குள் இருக்கும், அந்த கட்டுக்குள் வரும் என்பதையும் நாம் இதன் மூலம் ஆய்வறிக்கையின் மூலம் உறுதிப்படுத்துகிறோம். இப்பொழுது ஏன் இந்த குளிர் என்று நாம் சொல்ல போனால், அதற்கு சார் நீங்க சொல்லலாம், சார் என்ன சார் இது தெரியாத சார், கார்த்திகை மார்கழியில குளிர் தானே இருக்கும், இதுக்கு போய் விளக்கம் கொடுக்குறீங்களே சார் அப்படின்னு சொல்லலாம். மார்கழியில் கார்த்திகையில் குளிரும் இருக்கும், இது சராசரி என்பதையும் மாறும் என்பதையும் தான் சொல்றேன். இப்ப ஏன் இடைக்காலமா இவ்வளவு குளிர் இருக்கிறது? எப்பொழுதும் அப்படி ஏன் கார்த்திகை மார்கழியில நிறைய குளிர் வந்தது, பிறகு அது முடிந்து மழையும் வந்திருக்கிறது ஏன் என்பதைத்தான் நான் இந்த விளக்கமாக இதில் சொல்ல போகிறேன். ஆகவே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே சூரியன் குத்துக்கதிர் சென்று விட்டது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே சூரியன் குத்துக்கதிர் சென்றால் இப்போ எங்க கடலானது அதிக வெப்பமடையும். நன்றாக ஒரு ஒன்றாக நன்றாக ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தரையில தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் என் தரைப்பகுதிகளில் இருக்கிற வெப்பம் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். குறைந்தபட்ச வெப்பம் இருபது கூட போகுது, பதினெட்டு கூட சில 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 இடங்கள்ல போகுது. அப்ப அப்ப இருபது டிகிரி செல்சியஸ் தரையில இருக்கு வெப்பம். கடற்குள்ள இறங்கினா கடல் வெப்பம் மேலோட முப்பது டிகிரி, இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கு. சில இடங்கள்ல இருபத்தி எட்டு இருக்கு. இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டிகிரி வரை செல்சியஸ் இருக்கு. அப்போ கடலுக்குள் இறங்கினால் குளிராது, கடலுக்குள் பயணம் செய்தால் குளிராது. கடல் தண்ணியில் இறங்கினால் வெந்நீர் போல வெதுவெதுப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தரையில் தான் இந்த பிரச்சனை, தரையில் தான் குளிர். ஏன் இந்த குளிர் அப்படிங்கிறது நினைச்சுக்கணும். ஆக கடல் நன்றாக சூடாக இருக்கிறது, ஆகவே நிகழ்வு உருவாக சாதகம் இருக்கிறது. குளிர்தான் தற்பொழுது இடையூறு கொடுக்கிறது. இந்த குளிரை கொடுக்கக்கூடிய நிகழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வும் தான் குளிரை ஈர்க்கிறது. சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது குளிரும் அதற்குள் வரும். குளிரை கட் குளிரை கட்டுப்படுத்தாத கட்டுப்படுத்தக்கூடிய நிகழ்வு இமயமலை பகுதிகளில் எதுவும் இல்லாத காரணத்தினாலே, வலுவாக உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளில் இருக்கிற காரணத்தினாலே, வலுவான உயரழுத்தம் இமயமலைக்கும் அதற்கு வடக்கையும் வலுவான உயரழுத்தம் அதிகமான காற்றை குவித்து இருக்கிற காரணத்தினாலே குடைபோல் இறங்கக்கூடிய அந்த காற்று வட இந்திய நிலப்பகுதிக்குள் இறங்கும் பொழுது அதை ஈர்க்கிறது இந்த நிகழ்வுகள். தென்னரைக்கோள நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வும். இதனால குளிர்காற்று வருகிறது, கடற்காற்றும் உள்ளே நுழைகிறது. கடற்காற்று எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தீங்கன்னா அது வட துருவத்தில் இருந்து, அதாவது ரஷ்யா, மங்கோலியா, இன்னும் பார்த்தீங்கன்னா வடகொரியா, தென்கொரியா, சீனா மற்றும் தைவான் வழியாக கடலுக்குள்ள இறங்கியும், கடல்ல இறங்காம வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாகவும் கடற்காற்று வருகிறது. அதாவது தரையிலிருந்து குளிர்காற்று கடலில் கடல் மேற்பரப்பிலே வந்து வருகிறது. இருந்தாலும் கடற் மேற்பரப்பில் கடலை தொடாமல் வருகிறது. கடலை தொட்டாலும் இருக்கக்கூடிய நீராவியை பெற்று கொஞ்சம் வெப்பமடைகிறதே தவிர முழுமையாக வெப்பக்காற்றை அது பெறவே வெப்பமடைவதில்லை. மேகம் உருவாக்க சாதகமில்லை. தமிழ்நாட்டுக்கு நுழைவது இரண்டு குளிர் அலைகள். ஒன்று வடகிழக்கு குளிரலை மியான்மரிலிருந்து வருவது, மற்றொன்று வட இந்திய குளிரலை, அது வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வங்க கடலோரம் வழியாக வருவது. வங்க கடலோரத்திலையும் டெல்டா வழியாகவும் தென் மாவட்டங்கள் வழியாகவும் பயணித்து குமரி கடல் வழியாக திரும்புகிறது. இந்த குளிரலை ஈர்க்கிற காரணத்தினாலே, வங்கக்கடல் இலங்கை தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வு ஈர்க்கிற காரணத்தினாலே, அதற்கு தெற்கே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு ஈர்க்கிற காரணத்தினாலே வட இந்திய குளிரலை நிலநடுக்கோட்டுக்கு போகிறது. இதனால என்ன ஆகும்னா அங்க மழைக்கு சாதகமாகுது. எங்க நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அங்கே தேவை குளிர், அங்கே வெப்ப நீராவி நிறைய இருக்கிறது. குளிர் பற்றாக்குறை காரணமாக அங்கே மழை இல்லை, ஆனால் இது போய் அங்கே மழை பொழிவை கொடுக்குது. அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படியே விலகி போன பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வலுவில்லாத ஒரு நிகழ்வு உருவாகும் தென்னரை கோளத்தில். அப்போ இந்த குளிரை ஈர்க்காது. குளிரை ஈர்க்காமல் என்ன செய்யும்? சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தென்னரை கோளத்திலிருந்து குளிரை பெறுவதற்கு பதிலாக நீராவியை வழங்கும். நீராவியை வழங்கும் பொழுது இலங்கைக்கு அருகே வரக்கூடிய சுமத்ரா தீவு அருகே உருவாகி இலங்கை அருகே வரக்கூடிய அந்த நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்விற்கு குளிருக்கு குளிரை இழுக்கும் குளிரை எடுக்கும் அமைப்பை மாற்றி நீராவியை வழங்கும் அமைப்பாக மாறும். அதாவது வட அரைக்கோள நிகழ்வு தீவிரமடையும், தென்னரைக்கோள நிகழ்வு தீவிரம் குறையும். அது நீராவியை வழங்கும், இங்கே ஈர்க்கும், இது வலு பெறும். இது அந்தமான், தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு பகுதியில் உருவாகி தீவிரமடைந்து கிறிஸ்துமஸுக்கு கிறிஸ்துமஸ் நாளிலிருந்தே தீவிரமடைந்து கிறிஸ்துமஸுக்கு பிறகு புத்தாண்டுக்கு இடைப்பட்ட நாட்களிலே தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். அப்போ குளிர் என்பது கண்டிப்பாக குறையும். ஆனால் நெருங்கும் வரை குளிர் இருக்கும். இரு காற்று இணைவு ஏற்பட்டால் தான் அது மழையாக மாறும். இரு காற்று இணைவை ஏற்படுத்தாவிட்டால் ஒற்றை காற்று மட்டுமே தெற்கு நோக்கி பயணிக்கும், கடலை நோக்கி பயணிக்கும் தரை வழியாக. அதுவரை குளிர் இருக்கும். நெருங்கி கடக்க முற்படும் பொழுது குளிர் முற்றிலுமாக விலகும், அளவான குளிர் இருக்கும். அப்பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய குளிர் இருக்காது. அப்ப இமயமலை பகுதிக்கு மேற்கத்திய இடையூறு வரும். அங்கே அதாவது அலாஸ்கா மற்றும் ஜப்பான் இடைப்பட்ட பகுதியில் நிகழ்வு உருவாகி வட துருவ குளிரலையை அது கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும். அளவான குளிர்காற்று மட்டும் சீனாவிலிருந்து வரும், அளவான குளிர்காற்று மட்டும் வந்து இந்திய நிலப்பகுதி, வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வரும். அது குளிர்விக்க தேவையான அளவான சரிவிகிதத்தில் சரிசமமாக இணைந்து நீராவியை நீராக மாற்றக்கூடிய சதவீதத்தில் இணைந்து நிறைய மழைப்பொழிவை தரும்.
ஆக குளிர் விலகும் என்பதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதி, மேற்கு வங்கத்தின் தெற்கு ஓரம் மற்றும் ஒடிசாவின் கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம், உள்ளே தெலுங்கானா மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் மற்றும் கேரளா, தெற்கு கர்நாடகா, மாஹே போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் கொடுக்க போகிறது. வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு புத்தாண்டுக்கு இடையே உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதையும், வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வும் அரபிக்கடல் போய் ஈர்த்து கொண்டு புதிய நிகழ்வும் வந்து நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், பொங்கல் நாளிலும் நிகழ்வு வரும் என்பதையும், அப்பொழுதெல்லாம் குளிர் கட்டுக்குள் இருக்கும் என்பதையும், மீண்டும் ஒரு மழைக்காலம் கண்டிப்பாக வரும். அதில் சில கனமழை காலமும் உண்டு. நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். இரண்டு வலுவான நிகழ்வுகள், ஒரு சாதாரண நிகழ்வு என்று ஜனவரி இருபத்தி மூன்று வரை நிகழ்கிறது. இந்த மாத இறுதி நிகழ்வையும் சேர்த்தால் நான்கு இருக்கிறது. ஆக ஜனவரியிலேயே மூன்று இருக்கிறது, இந்த மாத இறுதியில் ஒன்று சேர்த்து மொத்தம் நான்கு இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் மாதம் வரக்கூடிய மூன்று நிகழ்வுகள் சற்று வலு குறைந்து நிறைய மழைப்பொழிவை இடையிடையே கொடுக்கும் என்று தான் சொல்லியிருந்தோம். சற்று வலு குறைவானது வலுவான நிகழ்வு டிசம்பர் மாதம் இறுதி வாரத்தில் தீவிரமடையும் என்றும், ஜனவரி முதல் மற்றும் இரண்டாவது மூன்றாவது வாரம் ஜனவரி இருபத்தி ஐந்து வரை நம்ம குடியரசு தினம்னு ஒரு நாளை குறிப்பிட்டிருந்தோம். ஏனென்றால் குடியரசு தினத்திற்கு இடையூறு கொடுக்கும் என்று நாம் அதாவது நிறைய ஒத்திகை அது அதுன்னு இருக்கும், இதுக்கெல்லாம் இடையூறு கொடுக்கும் என்று அச்சப்படலாம் என்பதற்காகத்தான் அது வரை என்பது சொல்வதை விட அதற்கு முன்பே தீவிரம் குறையும் என்பதையும், பொங்கலுக்கும் மழை இருக்கிறது என்பதையும், புத்தாண்டுக்கும் மழை இருக்கிறது என்பதையும், கிறிஸ்துமஸுக்கு இடைவெளி என்பதையும், கிறிஸ்துமஸுக்கு முன்பு இரண்டு மூன்று நாட்கள் நல்ல மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்தி குளிர் விலகும் மழை தரும் என்பதை நினைவுபடுத்தி கொண்டு தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பல பல்வேறு குழப்ப செய்திகளை மனதில் போட்டு குழம்பிக் கொள்ளாமலும் பொறுமையுடன் இருந்து சில நாட்களை கழிப்பது கடினம்தான் உங்களுக்கு, அதை கழித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு முன்பே பதினாறு பதினேழு பதினெட்டு மழை இருக்கு. வடகடலோரம், வட உள்பகுதி, கர்நாடகா, ஆந்திர எல்லோரத்திலும் குளிருக்கிடையே சாரல் தூறல் மழையெல்லாம், லேசான மிதமான மழையெல்லாம் ஒரு சில இடங்களிலையும் கொடுக்க இருக்கிறது. நல்ல ஒரு மழைக்காலத்தை மீண்டும் தொடக்க இருக்கிறது கிறிஸ்துமஸுக்கு பிறகு என்பதையும், அது ஜனவரி இருபத்தி ஐந்து வரை இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. இடையில இடைவெளியும் இருக்கும், அதுக்காக ஜனவரியில் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. இப்போ ஜனவரியில் ஒரு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் ஒரு இடைவெளியும், மீண்டும் பொங்கலுக்கு மழைப்பொழிவு கொடுத்து பொங்கலுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் இடைவெளியும், பிறகு மீண்டும் நிகழ்வுகள் வரும். மூன்று நிகழ்வுகள் ரெண்டு நாள் ஒவ்வொன்றும் இரண்டு நாள் இடைவெளி கொடுத்து வரும். டிசம்பர் இறுதியில் வலுவான நிகழ்வு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். டிசம்பர் இறுதி நிகழ்வு வலுவானது, வலுவானது மழை தருவது. உங்கள் ஏரி குளங்களை தென் மாவட்டங்கள், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் நிரப்பக்கூடிய மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதையும் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.